நானும் கூட அவனை வந்து ஒரு நேரத்தில் பைத்தியம்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன். இன்றைக்கி அவன் எங்கேயோ போயிட்டான்பா, இன்றைக்கி அவன் லட்சத்தில் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிட்டான்.
சவுந்தர்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், ஏன் சவுந்தர் நீங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களே தாவேக்காக, உங்களுக்கு என்ன போஸ்டிங் எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். இது தவறாக போய் முடியுமா, இல்லை யதார்த்தமாக நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்கிற வேணாம், vijay சார் எதுவும் தப்பாக எடுத்துடக்கூடாது. இல்லை நான் வந்து சவுந்தர் கேட்டேன், உங்களுக்கு எதுவும் போஸ்டிங் போட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க போஸ்டிங்கில் இருக்கால கூட அதிகமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னே. அண்ணே நம்ம அண்ணனுக்காக நிற்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. உண்மையாகவே vijay சார் தவெக கட்சி நீங்கள் பொறுப்பு கொடுங்க கொடுக்காம இருங்க தெரில, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத உண்மையான தொண்டன் வந்து சவுந்தர். இப்படியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க யாரையும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு படம் ஆரம்பிக்கிறோம், அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆறு மாதம் தாமதம் ஆயிரும் அந்த படம் அப்படின்னாவே நம்ம இருக்க அசிஸ்டன்ட் காணாம போயிடுவாங்க. உடனே வரமாட்டான், ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயான ஒரு காரணத்தை சொல்லிட்டு காணாம போய் அடுத்த படம் அடுத்த கம்பெனியில் உட்காந்துருப்பாங்க. நம்ம கூட இருக்காலே அப்படி இருக்க காலமாக இருக்குது இது. நம்ம வேற குத்துறது நண்பனாக இருந்தால் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு ஒரு வசனம் எழுதிட்டோம். அதனால சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. சரி ஓகே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுவோம்.
சவுந்தரராஜா மண்ணின் மைந்தன். நான் சவுந்தரராஜா என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இப்போ ஏதோ ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருக்கான்னு அவர் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு கேட்குறான், அவர் நல்லவராச்சே எதுக்கு போய் கட்சியில் சேர்ந்தாருன்னு. பாருங்கள், நல்லவங்களாம் கட்சியில் சேர்றதுக்கே தகுதி இல்லைங்கிற லெவலுக்கு போயிருக்கும் போல இருக்காங்க. நல்லவங்க ஒரு ஆட்சிக்கு வரணுங்க, நல்லவங்க வரணும், நல்லவங்களாம் சேர்க்கணும், அவங்களெல்லாம் நம்ம தான் கொண்டாடணும். கண்டிப்பாக சவுந்தரராஜா படம் வர்றது தன்னை ஆளாக்கிக்கிறதுக்கோ தன்னை பெருசுப்படுறதுக்கோ ஒரு அதிகாரத்துக்கோ அந்த எண்ணமே இல்லை. என்னால் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்கிற சின்ன லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறத ஒரு பெரிய லெவலில் ஒரு மண்ணுக்கும் மக்களுக்கும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் சவுந்தரராஜா. அடுத்து என் கூட பேரா நடிக்கிற வினோதினி மேடம், நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்களோட கண்டென்ட்டில் அவங்க வைரலான விஷயங்கள்லாம் பேசிடுறாங்க. அவங்க அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. பேசினாங்கன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கூட வராமல் போய்டும், அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் அது கவலைப்படல, என் மனசுக்கு தப்புன்னு படுது சார், இது பண்ணக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி க்ளீனாக பேசக்கூடிய ஒரு ஆட்கள்.
இப்போ வந்து பிக் பாஸ் சீசன் நைன் அது ஆரம்பிச்சிருச்சு. என் சித்தி பையன் அவன்கிட்ட கேட்டேன், அவன் பேர் ராம், அவன்கிட்ட கேட்டேன், ராமு யாருக்குப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னா அவன் ஒரு பேர் சொன்னான். அதுக்கப்புறம் என் பக்கத்து வீட்டு பையன் அந்த தம்பிகிட்ட கேட்டேன், அப்துல்லா யாருக்குப்பா ஓட்டு போடலாம் அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், அவன் ஒரு பேரை சொன்னான். அப்புறம் தயாரிப்பாளர் கிளெமன் அவருடைய மகன் ஆண்டனி கிட்ட கேட்டேன், ஆண்டனி தம்பி யாருக்குடா ஓட்டு போடலாம் அப்படின்னு. அவங்க மூணு பேரும் சொன்னது இதே மாதிரி தான் நானும் கூட அவனை வந்து ஒரு நேரத்தில் பைத்தியம்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன். இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான்பா, இன்னைக்கு அவன் லட்சத்தில் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிட்டான். அப்போது இந்த மூணு பேர்ட்டையும் நான் கேட்டேன். யார்கிட்ட? ராமுட்டையும் கேட்டேன், அப்துல்லாட்டையும் கேட்டேன், ஆண்டனிங்கிட்டையும் கேட்டேன். என்னடா தம்பி, இந்த தம்பியை வந்து எல்லாரும் திட்டுறாங்களே, எதுக்குப்பா அவங்களுக்கு ஓட்டு போட சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் இதே மாதிரி தான் ஹவுசிங் போர்டு கீழே நின்று நாங்களும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து எங்களை நீ எங்கே உருப்பிட போகிற பைத்தியம் அப்படிலாம் சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ முடிவு பண்ணான், இவனை என் தலைவனாக ஏற்றுக்கிட்டு அடித்து தூள் கிளப்பி போயிட்டே இருந்தாங்க. பிக் பாஸுக்கு தட்டு பிக் பாஸுக்கு போன மாதிரி இதுவும் இந்த படமும் நல்ல பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதாங்க உண்மை. ஏன்னா ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம அதை வச்சு அவர் நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், அந்த பிக் பாஸில் அந்த தம்பி ஒன்று யார் வாட்டர் மெலனு ஒன்று வின்னர் ஆவான், இல்லை ரன்னர் ஆவான். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா அவன் வந்து முடிவு பண்ணிட்டான், நம்மளை வந்து எவ்வளோ தான் திட்டினாலும் திட்ட திட்ட திண்டுக்கல், குட்ட குட்ட குண்டுக்கல் அப்படின்னு. ஸோ இதை வந்து நான் பிக் பாஸுக்காக அப்படின்னு சொல்ல வரல. இப்படி அடே படத்தை பற்றி தாண்டா பேசினுக்கிறேன், யார் இது? அப்படி இந்த ram abdullah antony இவங்க எல்லாரும் எப்படி பிக் பாஸை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த ram abdullah antony அந்த படத்தையும் பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க.
ஒரு படத்துக்கு எவ்வளவு துன்பங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், டைம் இல்லை. நான் படத்தை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதிகாரம், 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 அதிகாரம் அன்பாக இருந்தாலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அடக்குமுறையாக தானே நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதிகாரம் நல்ல வார்த்தையா இல்லை கெட்ட வார்த்தையா? அதிகாரத்தால் நல்லது நடந்தால் அது நல்ல வார்த்தை, அதிகாரத்தால் கெட்டது நடந்தால் அது கெட்ட வார்த்தை, கெட்ட விஷயம். இங்கே இந்த உலகத்தில் ரெண்டு பேர் தான் இருக்கான். ஒன்று இருக்கிறவன், ஒன்று இல்லாதவன். கொடுக்கிறவன், கேட்கிறவன், இந்த ரெண்டு பேர் தான். தெளிவாக சொன்னால் பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன். பதவியில் இருக்கிறவன், பதவியில் இல்லாதவன். ஒருத்தன் கேட்டுகிட்டே இருக்கான், ஒருத்தன் இல்லை இல்லைன்னு கத்திட்டே இருக்கான். இப்போது இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதிகாரமும் அடக்குமுறையும் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு. நான் எல்லா எல்லாத்தையும் சொல்லலை, நூறு சதவீதம் சொல்லலை.
நல்லவங்களும் இருக்காங்க, ஆனால் நல்லவங்களை தாண்டி போகிற அளவுக்கு கெட்டவங்களும் வந்துட்டு இருக்காங்க. சமுதாயத்தில் அதிகாரமும் அடக்குமுறையும் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு காவல்துறை அதிகாரியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் இந்த ram abdullah antony. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற காவல்துறையை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் ram abdullah antony. இந்த ram abdullah ஆண்டனியும் நீங்க எல்லாமே இருக்கணும்னு சொல்லி உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
எஸ்சிஜி சார், பேரரசு சார் சொன்ன மாதிரி தாய் தந்தைக்கு அப்புறம் உண்மையிலேயே நான் வணங்குறதா, உண்மையிலேயே நான் சொல்கிறேன், எனக்கு எல்லா மதம் கடவுளும் பிடிக்கும். எங்கள் சுரேஷ் சாரை என் உயிர் இருக்க வரைக்கும் எங்கள் குடும்பம் கட்ட கடமைப்பட்டிருக்கு. அடுத்தது எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பம், நான் வறுமை வறுமை குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கிறவன் தான், ஆனால் நேர்மையாக இருப்பேன். எம்ஜிஆர் சார் புரட்சித் தலைவர் பாடியிருப்பார், வறுமையை நினைத்து பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதேனாரு. இந்த படத்தில் நான் திருடாதனால தான் இந்த இடத்துல இருக்கேன். சார் டெய்லி எனக்கு பணம் கொடுப்பாரு, ஏகப்பட்டதெல்லாம் இருக்கும், ஆனால் திருட மாட்டேன். அந்த திருடிந்தா மறுபடியும் நான் பேக் எடுத்துன்னு ஒவ்வொரு ஆஃபீஸாக எனக்கு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னு போயிருப்பேன். ஆனால் உண்மையாக இருந்தது காரணம் இங்கே என்ன மக்களாக நீங்களும் எங்கள் சார் என்னை நிற்க வச்சு என்னை பெருமை சேர்த்துருக்காரு. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. என் கூட உழைச்சி கேமராமேன் சாரு எல்லாருமே வந்து யாரையும் மறக்க முடியாது. எடிட்டர் எனக்கு கூட பிறக்காத தம்பி போல் எனக்கு அவனும் அவன் மட்டும் என் லைஃப்பில் கிடச்சி எனக்கு பொக்கிஷம். அது போல் வந்து பார்த்தீங்கன்னா கோ டேரக்டர் சார் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் சாரு, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ இது. அதே போல் நடிகர்கள் எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவான்கள். ஒன்லி தம்பி பூவியார் தம்பி தவிர மீதி எல்லா ரெண்டு பசங்க புதுசு, நான் புதுசு. ஆனால் எங்களை நம்பி பெரிய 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 நடிகர்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு டப்பிங்னா கூட முடிஞ்சிச்சுன்னா கூட இல்லைப்பா இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா எடுத்துக்கப்பான்னு சொல்லி ஏதோ புது டைரக்டரு ஏதோ ஒன்று நம்ம சொல்லிட்டு போகலான்றது கிடையாது. வேலராமூர்த்தி ஐயா இருப்பார், அவர் ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே அவர் அவர் பிடிச்சது என்னென்னா, ஜெயவேல் நீ கதை சொன்ன பிரகாரம் மட்டும் எடுத்துரு வெற்றின்னாரு. ஆனால் நான் கதை என்னால் முடிஞ்ச என் சக்திக்கு மீறி நான் எடுத்திருக்கேன். என் படத்தை பற்றி நான் பில்டப் பண்ண விருப்பப்படல. இது மக்களாகியவும் மீடியா ஆகிய நீங்களும் தான் வந்து அன்னைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி பதில் சொல்லணும் இதுக்கு. அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
ஆக்சுவலாக அந்த ஸ்டேஜோட நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியுதா இல்லையா தெரியல, ஓகே தான் நினைக்கிறேன். ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். இவ்வளோ பெரிய லெஜண்ட்லாம் வந்தது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே எனக்கு மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா மீடியா, நீங்கள் இல்லைன்னா நான் கிடையவே கிடையாது. ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு நான் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா என்னுடைய அன்பு அண்ணன், இந்த படத்தோட டைரக்டர் எங்களுடைய ஜெயவேல் அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும்.
ஏன் அப்படின்னா இந்த கதை வந்து எனக்கு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. இன்னுமா பூவையார் தான் பண்ணணும் இந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு ஸ்ட்ராங்காக என்னை இந்த படத்தில் வந்து அவர் ஒரு லீடாக பண்ண வச்சிருக்காரு. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா வேறு யாருனா இருந்தால் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருப்பாங்க. இல்லை பூவையார் தான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி என்னை பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.